அனந்தபுரத்துல ராஜையா சின்னையாங்கிற அண்ணன் தம்பிங்க பக்கத்து பக்கத்துலயே நிலத்த பிரிச்சுக்காம ஒன்னா சேர்ந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. வர்ற பண்டத்தை சரிசமமா பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ணன் தம்பி பாசத்துக்கு அந்த காலத்துல ராமன் லக்ஷ்மணன் அப்படின்னா, இந்த காலத்துக்கு ராஜையா சின்னையான்னு அந்த ஊர்ல எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கறத அண்ணனும் தம்பியும் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிலத்து வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நிலத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது,
தம்பி, ஊர் மக்கள் நம்மள பத்தி பேசுறத நீ கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டேன் அண்ணே. அந்த சிறப்பெல்லாம் உன்ன தான் சேரும். நம்மள யாராவது ஒருத்தருக்குன்னு இல்லப்பா, இந்த சிறப்பு நம்ம ரெண்டு பேரையும் சேரும். நான் மாட்ட வாங்குனேன், நீ நிலத்த உழறதுக்கு தேவையான எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்க. நான் மாடுகள மேய்ச்சலுக்கு கொண்டு போறேன், நீ அதுங்கள கழுவுற. பால ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கறோம். வேலையில ஏதாவது கெட்டுப் போச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அத சரிசமமா சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தானே அண்ணே இதுவரைக்கும் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வரல. ஆமா தம்பி, இந்த மருமகள்களோட கண்ணீரோட நம்ம இவ்ளோ பெரிய வீட்ல ஒன்னா இருக்க முடியாது. வேற வேற இடத்துல இருந்தா தான் அன்போட அரும நமக்கு தெரியும்னு அம்மா நம்மள பிரிச்சு வச்சது சரியா போச்சு. இப்ப பாத்தியா எப்படி ரெண்டு மருமகள்களும் ஒன்னா இருக்காங்கன்னு, ரொம்ப நல்லா நடந்துக்கறாங்க. ஆமா அண்ணே, பெரிய வீட்ல ரெண்டு மருமகள்களும் ஒன்னா ஒரே வீட்ல இருக்கும்போது அம்மா கூட எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஆனா இப்ப பாரு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிலத்து வேலைக்கு வராங்க, வீட்டு வேலைகளையும் நல்லா செய்யறாங்க. நமக்கு தேவையானதும் அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறது தானடா. அது மட்டும் இல்ல அண்ணா, மருமகங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா இருக்கோன்றத அம்மா பாக்கணும்னு எப்படியோ விருப்பப்பட்டாங்க. அது இப்பதான் நடக்குது. இந்த சந்தோஷத்தெல்லாம் பாக்கறதுக்கு முன்னாடியே அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் ஆகாயத்துல இருந்து நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் குழந்தைங்க ரூபத்துல நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் அதிர்ஷ்டக்காரங்களாயிடுவோம் இல்லையாண்ணா?
அப்படின்னு ரெண்டு பேரும் நிலத்துக்கு பக்கம் போனாங்க. மாட்டு மேல ஏற கட்டினாங்க.
தம்பி, நீ நிலத்த உழுதுகிட்டு இரு, நான் அங்கங்க இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வரேன். சரிங்க அண்ணா.
அப்படின்னு சின்னையா ஏர் உழுதுகிட்டு இருந்தான். ராஜையா நிலத்துல அங்கங்க இருந்த கற்களையும் பாறைகளையும் எடுத்து ஓரமா போட்டான். இப்படி ரெண்டு பேரும் நிலத்துல உள்ள வேலைகளை எல்லாம் பாத்துக்கிட்டு மாடுகளை பக்கத்துல இருந்த கொட்டாயில கட்டிட்டு வைக்கோல போட்டுட்டு வீட்டுக்கு போனாங்க. ராஜையாவோட மனைவி சாவித்ரி, சின்னையாவோட மனைவி சுஜாதா. பேருக்கு மருமகள்கள், ஆனா அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருந்தாங்க. ஊருக்குள்ள யாராவது இவங்கள ஏதாவது சொல்லிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க. இவங்க பேச்சுக்கும் கோபத்துக்கும் மத்தவங்க ரொம்ப பயப்படுவாங்க.
ரெண்டு வீட்டுக்கும் மத்தியில இருக்க ஒரே அடுப்புல சாவித்ரி சாப்பாடு செஞ்சா சுஜாதா குழம்பு வைப்பா. சாவித்ரி பால் காய்ச்சுனா சுஜாதா டீ போடுவா. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சேர்ந்து அடுப்படியில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி புடிக்க போகும்போது கங்கம்மாவ பார்த்தேன். மறுபடியும் ஏதாவது சொன்னாங்களா? இல்லக்கா, ஆனா அவங்க சொன்னது கூட ஒரு வகையில நிஜம்தான்னு தோணுச்சு. ஆமா தங்கச்சி, ஆனா நம்மளால எதையுமே மாத்த முடியாதே. அத்தை உயிரோட இருக்கும்போது நம்ம இப்படி இருந்திருந்தா அத்தை நம்ம மருமகள்கள் தங்கம்னு சொல்லி மெச்சிட்டு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பாக்கறதுக்கு கொடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அத்தை அவசரப்பட்டு மாமா கிட்டயே போயிட்டாங்க. நம்மளால என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தாங்க. ராஜையாவும் சின்னையாவும் வீட்டுக்கு வந்தாங்க. நாலு பேரும் சேர்ந்து ரெண்டு வீட்டுக்கு மத்தியில இருந்த காலி இடத்துல கட்டில போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. அக்கா, வீட்ல காய்கறி இல்ல. நாளைக்கு ரங்கம்மா கிட்ட போய் காய்கறி வாங்கிட்டு வரியா? இல்லனா நான் போய் வாங்கிக்கிட்டு வரவா? அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சின்னையா குறுக்கல வந்து,
அந்த ரங்கம்மா கிட்ட காசு கொடுத்து காய்கறி வாங்கறதுக்கு பதிலா நம்ம நம்ம தோட்டத்துல விளைவிக்கிற காய்கறிய எடுத்தா என்ன?
இருந்தா காச கொடுத்து ஏன் அந்த ரங்கம்மா கிட்ட வாங்க போறோம் சொல்லுங்க?
டேய் தம்பி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் நடுவுல வரக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? ஆமாங்க அண்ணா. ஆனா கேக்காம இருக்க முடியல. ஆனா அதுக்கு சுஜாதா எவ்ளோ கடினமா பதில் சொன்னான்னு பாத்தீங்களா நீங்க?
கொழுந்தனாரே, நீங்களும் உங்க அண்ணனும் வெளி வேலைகளை மட்டும் பாத்துக்கோங்க. நாங்க ரெண்டு பேரும் வீட்டு வேலை, சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கறோம். சாப்பாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி தங்கச்சிம்மா.
அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையில ராஜையா நிலத்தை உழுதுட்டு இருந்தான். சின்னையா மாடுக்கு தேவையான புல்லெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தான். நிலத்தை உழுதுட்டு இருந்த ராஜையாக்கு ஒரு இடத்துல ஏதோ தட்டுப்பட்டுச்சு. அங்கிருந்து ஏறு நகரவே இல்ல.
ஏதாவது பாறையோ கல்லோ இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் தம்பியும் தோண்டி அது என்னன்னு பாக்கறோம். தம்பி, தம்பி
அப்படின்னு தன்னோட தம்பி சின்னையாவ கூப்பிட்டாரு. சின்னையா வந்தான். ராஜையா விஷயத்த சொன்னதும் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தோண்டினாங்க. ராஜா காலத்து பெட்டி ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சு. பயந்துகிட்டே அதை திறந்து பார்த்தாங்க. அதுல ஒரே தங்க நகையா இருந்தது.
அண்ணா, பெட்டி நிறைய தங்க நகைகள். நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்ண்ணா. ஆமா தம்பி, ஆனா இது அந்த காலத்த சேர்ந்ததாச்சே. இத நம்மளோட வெச்சுக்கலாமா இல்ல திருப்பி குடுக்கலாமா? அண்ணா, வெளியில சொல்லாம நம்மளே வெச்சுப்போம் இத. நான் ஒன்னு சொல்லட்டுமா? இந்த உலகத்துல எத்தன பேரு நேர்மையா இருக்காங்க சொல்லு? இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பேச்ச தயவு செஞ்சு கேளு. சரி தம்பி.
அப்படின்னு அண்ணனும் தம்பியும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேர்கிட்டயும் தங்க நகை விஷயத்த சொல்லி அந்த தங்க நகைகளை காட்டினாங்க. சாவித்ரியும் சுஜாதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிமிஷமே ரெண்டு பேருக்கும் பேராசை வந்துருச்சு. அவங்களுக்குள்ளயே, எல்லாம் சேர்த்து ஒரு 70 சவரன் வரைக்கும் வரும். எல்லாத்தையும் நானே வச்சுக்கிட்டா நான் தான் பெரிய மகாராணி மாதிரி இருப்பேன் அப்படின்னு சாவித்ரி நினைக்கும்போது சுஜாதா கூட தன்னோட மனசுல, அடடா, இந்த நகை எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு யுவராணி மாதிரி ரோட்ல நடந்தா எல்லாரோட கண்ணும் என் மேலதான் இருக்கும் அப்படின்னு கற்பனை உலகத்துல இருந்தாங்க. சரிசமமா பிரிச்சுக்கலான்னு அண்ணன் தம்பிங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்களுக்கு அது சரி வரல. நான் பெரிய மருமகங்கறதால எனக்கு அதிகமா வேணும். நீ பெரியவங்கறதால ஒரு புடி சாப்பாடு அதிகமா கேளு, சந்தோஷமா போடுறேன். இஞ்சி வெல்லம் ஏதாவது கேளு, அதிகமா இருந்தா தரேன். ஆனா அதை விட்டுட்டு தங்க நகையில நான் பெரியவ நீ சின்னவங்கிற கணக்கெல்லாம் சொல்லாத. எனக்கு தான் அதிகமா வேணும், இல்லனா நடக்கறதே வேற. என்னடி என்னையே மிரட்டுறியா? இந்த தங்கம் கிடைச்சதே என் புருஷனுக்கு தான். அப்படியா? நம்ம அத்தை இந்த வீட்டை பிரிச்ச மாதிரி அந்த நிலத்தையும் பிரிச்சிருந்தா இந்த தங்கப்பெட்டி கிடைச்ச இடம் எங்களுக்கு சொந்தமா இருக்கும். அந்த விஷயம் தெரியுமா உனக்கு?
சுஜாதா, இந்த விஷயத்த நம்ம காலைல பேசலாம். இப்ப வேண்டாம், வா. ஆமா சாவித்ரி, இப்ப இத பத்தி பேச வேண்டாம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இத கேட்டுட்டா நம்மளுக்கு தங்க நகை கிடைச்சிருக்குன்னு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சண்டை வரும், பிரச்சனை வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லம்மா.
அப்படின்னா இந்த பெட்டி ராத்திரி எங்க வீட்லயே இருக்கட்டும். எதுக்கு அதுல கொஞ்சம் நகையை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு பாக்கி இருக்க தங்க நகையில எனக்கு தான் அதிகம் வேணும்னு சண்டை போடவா? அதெல்லாம் என்னால முடியாது. இதான் விஷயமா? எனக்கே தோணாதது உனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீ அதை செய்வ அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துக்கு கங்கம்மாங்கிற ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரெண்டு மருமகள்களும் வாய மூடிக்கிட்டாங்க. சின்னையா தங்க பெட்டியை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள போனாரு. சாவித்ரி கோபமா தன்னோட கணவனை பார்த்தா. சுஜாதா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. உடனே கிசுகிசுன்னு பேசுனா. அக்கா, நீ எதுவும் பேசாத, நான் ஏதாவது சொல்லி அனுப்பி வச்சிடுறேன். கிடைச்ச தங்க நகைய பத்தி ஒரு வார்த்தை பேசாதடி. ராஜையா, சின்னையா, என்னப்பா மருமகளுக அடிச்சுக்கிறாளுக அப்படின்னு சொன்னதும் ராஜையா தனக்குள்ள,
இந்த தங்கம் பார்த்த வேலைதான்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் கங்கா பாட்டி கிட்ட சுஜாதா நடுவுல வந்து, இப்படி ரெண்டு மருமகள்ங்க இருக்க வீட்ல சின்ன சின்ன சண்டைங்க வரதா செய்யும். நீங்க போய் தூங்குங்க, நாங்க பாத்துக்கறோம். நாங்களும் போய் தூங்க போறோம் அப்படின்னு சுஜாதா வீட்டுக்கு போயிட்டா. சாவித்ரி பாத்துட்டு இருக்கும்போதே கதவை சாத்துனா. கங்கம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. சுஜாதா கட்டில் மேல இருந்த பெட்டியவே பாத்துக்கிட்டு இருந்தா. ரொம்ப ஆனந்தமா கண்ணை விரிச்சு பார்த்தா. என்னங்க, இந்த தங்க பெட்டியை எடுத்துக்கிட்டு இந்த ஊரை விட்டே நம்ம ஓடி போயிடணும்.
உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா சுஜாதா? ஓடிப் போகணுமா? நான் எங்க அண்ணன ஏமாத்த மாட்டேன். ஒழுங்கா போய் படுத்து தூங்கு.
அப்படின்னு சொல்லிட்டு சின்னையா தன்னோட தங்க பெட்டிய கையில வச்சுட்டே தூங்கிட்டான். சுஜாதா மட்டும் தூங்காம எங்க தன்னோட புருஷன் பெட்டிய அண்ணனுக்கு கொடுத்துற போறான்னு முழிச்சிட்டு இருந்தா. ராஜையா வீட்ல சாவித்ரி தூங்காம நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அங்க சுஜாதா எவ்ளோ தங்க நகைய திருடிட்டு இருக்காளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தூங்காம இருந்தா. அங்க சுஜாதா, இங்க சாவித்ரி ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க தூங்காம இருந்தாங்க. விடிஞ்சுது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கிடைச்ச தங்க நகைய என்ன பண்ணலான்னு பேசினாங்க. மருமகள்களை திட்டிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க போலீஸ் வந்துட்டாரு.
உங்களோட நிலத்துல ராஜா காலத்து தங்க நகைகள் கிடைச்சிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா பொய்யா? உண்மைய சொல்லுங்க. பொய் சொன்னீங்கன்னா அப்புறம் பிரச்சனையாயிடும். சொல்லுங்க. நீங்க எப்பவும் உண்மைய தான் சொல்லுவீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால உண்மைய சொல்லுங்க. ஆமா சார், கிடைச்சது. நாங்களே வந்து உங்ககிட்ட குடுக்கலான்னு இருந்தோம் சார். நல்ல முடிவை எடுத்தீங்க. அந்த பெட்டிய எடுத்துட்டு எங்களோட ஸ்டேஷனுக்கு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் ராஜையாவும் சின்னையாவும் பெட்டியை எடுத்துக்கிட்டு போலீஸ் கூடவே போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. அங்க ரெண்டு பேருக்கும் மாலை போட்டு பாராட்டி அனுப்பினாங்க. இது எல்லாமே இவங்க சத்தமா சண்டை போட்டதால வந்தது அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தாங்க. கேசவபுரத்துல சுபத்ரா சுப்பையாங்கிற கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களோட பொண்ணு ரோஜாவ மூர்த்திங்கிறவனோட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. புருஷ முட்டாள் அப்படிங்கறதுனால அவளோட மாமியார் வீட்ல அவளோட மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ரோஜா ஒரே பொண்ணுங்கறதால ரொம்ப செல்லமா வளர்ந்திருந்தா. ஊர் மக்கள் கூட அவ புருஷன் பண்ற வேலைக்கெல்லாம் அவள கேலி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு 3 மாசம் இதே மாதிரி போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் பார்த்து அவளுக்கு கவலை ஆயிடுச்சு. தன்னோட புருஷனை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. எப்படியாவது தன்னோட புருஷனை மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா.
என்னம்மா, நல்லா இருக்கியா? மாப்பிள நல்லா இருக்காரா? நான் நல்லா இருக்கேன் மாமா. வணக்கம் அத்த.
ஏன்பா இவ்ளோ நாள் ஆச்சா எங்களெல்லாம் பாக்கறதுக்கு உனக்கு?
இல்லங்க அத்த, அவ போலான்னு சொல்லிருந்தா கூட்டிட்டு வந்திருப்பேன். எனக்கு சொல்லவே இல்லையே. சொல்லிருந்தா சீக்கிரம் வந்திருப்பேன்.
சரி விடுங்க மாப்ள, இப்பவாவது அவள கூட்டிட்டு வந்தீங்களே. ஏண்டிம்மா எங்கள மறந்துட்டியா? எங்க ஒரே ஒரு பொண்ணு, உன்ன பாத்து எவ்ளோ நாள் ஆச்சு. இத்தனை பேர் பேசியும் ரோஜா எந்த பதிலும் சொல்லாம வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டா.
ஏதாவது உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சுமா?
அப்படின்னு கேட்டும் எதுவும் சொல்லல. முகத்துல ஒரு கோபத்தோட எல்லாரையும் பாத்துட்டு இருந்தா. அம்மா, என்ன சாப்பிடுற? ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க. உனக்கு புடிச்சத சொல்லு, செஞ்சு தரேன். மாப்பிள பக்கத்துல இருக்கறதால தான் அவ எதுவும் பேசலன்னு நினைச்சு,
ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி வந்திருப்பீங்க. மாப்ள, போங்க ரூம்ல போய் ஓய்வெடுங்க.
ஆ சரிங்க மாமா. ரோஜா, நீ கூட போயி ஓய்வெடு.
சுபத்ராவும் சுப்பையாவும் 3 மாசம் கழிச்சு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, ஆனா எதுவுமே பேசாம இருக்காளேன்னு கவலைப்பட்டாங்க. ஏண்டிம்மா வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை பேசல? நீ இப்படியே உட்கார்ந்திருக்கறத பாத்தா பயமா இருக்கு. மாப்பிள உன்ன ஒழுங்கா பாத்துக்கறாரா? நீ சந்தோஷமா இருக்கியா இல்லையாம்மா?
வீட்ல இருந்தேனா வீடே கலகலன்னு சந்தோஷமா இருக்கும். ஒரு நிமிஷம் கூட வாய மூடிட்டு அமைதியா இருக்க மாட்ட. இப்ப நீ இப்படி உட்கார்ந்திருக்கறத பாத்தா எங்களுக்கு பயமா இருக்கு.
எனக்கு எதுக்காகம்மா இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? இவரு ஒரு அடி முட்டாள் தெரியுமா? ஒரு வேல சொன்னா இன்னொரு வேல செய்யறாரு. மொத்த வேலையும் நாசம் பண்ணிடுறாரு.
ஏதாவது தவறு நடந்திருக்கும்மா. உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ஊருக்கு போய் விசாரிச்சேன். எல்லாரும் இவர நல்லவன்னு சொல்லிருந்தாங்க தெரியுமா?
என்னப்பா பேசுறீங்க நீங்க? 2 நாள் நான் இங்கேயே இருக்கேன். அவர் என்ன பண்றாருன்னு நீங்களே பாருங்க. என்னங்க, எல்லாத்தையும் இப்பயே பேசணுமா? அப்புறமா பேசிக்கலாம். புள்ள ஏற்கனவே கவலையில இருக்கான். ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கட்டும்.
போம்மா, போய் மூர்த்திய கூட்டிக்கிட்டு வா.
ரோஜாவும் மூர்த்தியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சுபத்ராவும் சுப்பையாவும் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறத கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மூர்த்திய பாக்கறதுக்கு அவ சொன்ன மாதிரி தோணலங்கறதால ரோஜா தான் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கான்னு நினைச்சாங்க. என்னங்க, வைக்கோல கொண்டு வந்து கட்டி போடுங்க, மாடு எதுவும் சாப்பிட்டுடாம பாத்துக்கோங்க.
சரி ரோஜா.
அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி வைக்கோல கயறால கட்டி கூரை மேல போட்டான்.
நம்ம பொண்ணு தான் அவர தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கா. நம்ம மாப்பிள புத்திசாலியா தான் இருக்காரு. இவ்ளோ மேல போயி மாடு வைக்கோல சாப்பிடாதுல்ல. மாட்டுக்கு வேணும்னா நம்ம மேல ஏறி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அதுக்கு போடலாம்.
சாயந்தரம் ஆயிடுச்சு இல்லங்க, மாட்டுக்கு கொஞ்சம் தீவனம் போடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பால் கறக்கலாம். மூர்த்தி போய் வீட்டு முன்னாடி ஏணிய போட்டு,
ஏ மாடு, வா, ஏணில ஏறு, போய் வைக்கோல சாப்ட்டு சீக்கிரமா பால குடு.
மாடு வராததால மூர்த்தி அத பலவந்தமா இழுத்தான். மாடுங்க சத்தமா கத்துனதால வீட்ல இருந்த 3 பேரும் வெளியில வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தாங்க.
என்ன ஆச்சு மாப்ள? ஏன் மாடுங்க இப்படி கத்துதுங்க? டெய்லி இதுக்கு சாப்பிட சொல்லிக் கொடுத்தீங்களே, எப்படி சாப்பிடணும்னு சொல்லிக் கொடுத்தீங்களா நீங்க? மேல ஏறி வைக்கோல சாப்பிடு, பால் குடுன்னு சொன்னா இதுங்க இப்படி கத்துதுங்க. மாடுங்க ஏணில ஏறி எப்படி சாப்பிடுங்க? நம்ம தான் கொஞ்சத்த எடுத்துட்டு வந்து அதுக்கு போடணும். ஓ, அப்படி பண்ணணுமா?
மாப்பிள்ளைக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது போல இருக்கு. வைக்கோல சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுப்பையா பால கறந்து வெளியில கிளம்புறதுக்கு ரெடியானாரு. அதுக்குள்ள சுபத்ரா வந்து, என்னங்க மாப்பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு போங்க, வீட்ல தனியா இருக்காரு, எவ்ளோ நேரம் முட்டை போடுற கோழி மாதிரி ஒரே இடத்துல இருப்பாரு, அப்படி வெளிய 4 தெருவுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்களேன்.
சரி சரி. மாப்ள உங்களுக்கு ஓகேவா? பால் விக்க போய்க்கிட்டு இருக்கேன். வரீங்களா? ஆ வரேன் மாமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பஜாருக்கு பால் விக்க போனாங்க. தினந்தோறும் சுப்பையா எங்க நின்னு விப்பாரோ அந்த இடத்துல இன்னைக்கு காய்கறி வண்டி இருந்தது. மூர்த்திய அனுப்பி அந்த வண்டிய கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டும்படி சொன்னாரு. வண்டிய கொஞ்சம் தள்ளி விட்டதும் அந்த இடத்துல ரெண்டு பேரும் பால் வித்தாங்க.
அடடா, இன்னிக்கு நீங்க வந்த பரபரப்புல பால்ல கொஞ்சம் தண்ணி ஊத்த மறந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லி ஒரு சொம்புல நல்ல தண்ணிய கொண்டு வந்து பால்ல ஊத்துனாரு.
மாமா, பால்ல தண்ணி கலக்கறது தப்பு இல்லையா? நம்ம எல்லா நாளும் ஒரே மாதிரி பால விக்கணும். ஒரு நாளைக்கு இந்த மாடு திக்காவும் ஒரு நாளைக்கு தண்ணியாவும் பால குடுக்குங்க. அந்த நேரத்துல தண்ணி கலக்கக் கூடாது. எப்ப திக்கா குடுக்குதுங்களோ அப்பதான் கலக்கணும். இதெல்லாம் தான் வியாபாரம் மாப்ள. அடடே, பாலு திக்கா இருக்கே, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்தா தானே மாமா சரியாகும்.
அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருந்தான். அது ரொம்ப தண்ணியானதால அந்த பாலை பார்த்து யாரும் வாங்குறதுக்கு முன் வரல.
அடடே மாப்ள, என்ன வேல பாத்துட்டீங்க! எல்லா பாலும் வீணா போச்சு. பால் இவ்ளோ தண்ணியா இருந்தா யாரும் வாங்க மாட்டாங்க. நான் இப்ப தான் உங்ககிட்ட சொன்னேன், தினமும் ஒரே மாதிரி பால குடுக்கணும்னு. நீங்க எதுக்காக இவ்ளோ தண்ணிய ஊத்துனீங்க?
பாலை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீணா போன பாலையெல்லாம் கீழ ஊத்தினாங்க. அதுக்குள்ள சுபத்ராவும் ரோஜாவும் வெளிய வந்தாங்க. என்னங்க, பாலை விக்கலையா? ஆமா, பால் என்ன இவ்ளோ தண்ணியா இருக்கு? இவ்ளோ தண்ணியான பாலை யார் வாங்குவாங்க?
மாமா பால் திக்கா இருக்கக் கூடாதுன்னு சொன்னாரு, நான் தான் தண்ணிய ஊத்துனேன்.
ஐயையோ, பாலு மொத்தமும் வீணா போச்சே! இப்படி ஆனா எப்படி வியாபாரம் பண்றது? சரி விடுங்க, தானியம் இருக்கிற கிடங்கு இருட்டா இருக்கு. கொஞ்சம் வெளிச்சம் வேணுங்க. கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா போதும், தானியத்த கொண்டு வந்து சமைப்பேன். இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல. மூர்த்தி உடனே ஒரு கூடைய எடுத்து தலையில வச்சுக்கிட்டு தானியம் இருக்கிற கிடங்குக்கு போனான். மறுபடியும் வெளியில வந்தான். இந்த மாதிரி பல தடவை பண்ணான். அதுக்குள்ள சுபத்ரா வந்து மூர்த்திய கேட்டாங்க. என்ன ஆச்சு மாப்ள, இத்தன தடவ நடக்கறீங்க, அதுவும் தலையில கூடைய வச்சுக்கிட்டு?
அந்த அறையில இருட்டா இருக்கு, தானியம் எடுக்க முடியலன்னு ரோஜா சொன்னால்ல, அதான் கூடையில வெளிய போயி சூரிய ஒளிய எடுத்துக்கிட்டு ரூம்ல போய் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் 30 கூடையாச்சு. ஆனா இன்னும் இருட்டா தான் இருக்கு.
இந்த மாதிரி நீங்க ஒரு வருஷம் பண்ணாலும் ரூமுக்கு வெளிச்சம் வராதுங்க. அந்த ரூம்ல தீபம் ஏத்துனாலோ இல்லனா ஏதாவது ஜன்னல கின்னல திறந்தா உள்ளுக்குள்ள வெளிச்சம் வரும்.
ஆமா அத்த, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. ஒரு நிமிஷம் இருங்க, நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
என் பொண்ணு சொன்னது நிஜம்தான். இந்த பையன் ஒரே முட்டாளா இருக்கானே, ஒரு வேலையும் செய்ய தெரியலையே. இப்படியே போச்சுன்னா என் பொண்ணு வாழ்க்கை அப்படின்னு நினைச்சாங்க சுபத்ரா. அப்பா, காய்கறி வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லம்மா, வாங்கிட்டு வரேன்.
என்னங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போங்க. அவங்க இவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு கிடைக்கறத வாங்கிட்டு வராதீங்க. புரிஞ்சுதா? இன்னொரு தடவை சொல்லணுமா?
ஏன் இப்படி சொல்ற? நான் ஏன் அப்படி பண்ண போறேன்?
ஞாபகம் இல்லையா? ஏற்கனவே ஒரு தடவை காய் வாங்க போய் தெரிஞ்சவன் வந்தான்னு சொல்லி சாயந்தரம் வரைக்கும் வரல. சாயந்தரம் வரைக்கும் சமைக்காம நான் காத்துக்கிட்டு இருந்தனே.
இல்லம்மா, இந்த தடவ அப்படி பண்ண மாட்டேன். நானும் மாப்பிள்ளையும் போறோம். சீக்கிரமா வந்துடுறோம்.
சுப்பையா பணத்தை மூர்த்தி கிட்ட கொடுத்துட்டு காய்கறியையும் அவர் கையாலேயே வாங்க வைக்கணும்னு நினைச்சாரு. இவரு காசு விஷயத்துல எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு நல்லது சொல்லணும்னு நினைச்சாரு.
மூர்த்தி, பணத்தை எடுத்துக்கோங்க. போய் எல்லா இடத்துலயும் காய் வாங்கிட்டு வாங்க. நல்ல காயா வாங்குங்க. சில்லற கொடுத்ததும் அத கரெக்டா எண்ணி வாங்குங்க. நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் மாமா.
மூர்த்தி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல சுப்பையா நின்னு அவரை பாத்துட்டு இருந்தாரு. எல்லாம் வாங்குனதுக்கு அப்புறமும் கையில கொஞ்சம் பணம் பாக்கி இருந்துச்சு.
மீதி பணத்தை என்ன பண்றாருன்னு பாப்போம்.
அப்படின்னு நினைச்சாரு சுப்பையா. மூர்த்தி காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு வயசான தம்பதி இருந்தாங்க. அந்த மீதி பைசாவை கொண்டு போய் அந்த தம்பதி கிட்ட கொடுத்தாரு.
உங்கள பார்த்தா ரொம்ப பசியில இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்தாங்க, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் வயிறார சாப்பிடுங்க.
ராத்திரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்குறதுக்காக அவரோட ரூமுக்கு வந்தாரு மூர்த்தி. அப்ப ரோஜாவ அப்பா அம்மா பார்த்து,
அம்மா ரோஜா, மாப்பிள நீ சொன்ன மாதிரி முட்டாள்தான். ஆனா ரொம்ப நல்ல பையன். எதிர்ல இருக்கிறவங்க கஷ்டப்பட்டா தாங்க மாட்டேங்கிறாரு. உன்னையும் கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கறாருமா. ஓய்வெடுத்துக்கோ, சாப்பிடு அப்படின்னு எத்தனை தடவை சொல்றாரு. இதனால தான் அந்த ஊர்ல எல்லாரும் அவர நல்லவர்னு சொல்லிருக்காங்க.
அவரு ரொம்ப செல்லமா வளர்ந்த புள்ளையா இருப்பாருமா. அதான் சின்ன சின்ன வேலை கூட அவருக்கு தெரியல. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நீ பூத கண்ணாடியில பார்த்தேனா அதெல்லாம் உனக்கு பெரிய பிரச்சனையா தான் தெரியும்.
எந்த வேலைய எப்படி செய்யணும்னு அவருக்கு சொல்லிக் கொடுத்து வளக்கலம்மா. முக்கியமா அவருக்கும் அதை எப்படி செய்யறதுன்னு தெரியல. நீ கொஞ்சம் பொறுமையா அவருக்கு எதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் கொடு. அவரு அதே மாதிரியே செய்வாரு. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. கொஞ்ச பேரு புத்திசாலியா, புத்தி கம்மியா இருப்பாங்க. ஆனா இவங்கள்ல நல்லவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு விரல் விட்டு எண்ணிரலாம்.
அப்படின்னு தன்னோட பொண்ணுக்கு புரியற மாதிரி சொல்லி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க.